முத்தொள்ளாயிரம். முத்தொள்ளாயிரம். சேரநாடு, சோழநாடு, பாண்டிய நாடு. சேரநாடு. சேறுபட்ட நீர்மிக்க வயல்களுள் அரக்கு நிறச் செவ்வாம்பல்கள் மெல்ல விரிந்தன. பகைவர் அஞ்சும் வேலை கொண்ட நாடு சேரநாடு. நச்சிலைவேல் கோக்கோதை நாடு எனப்படும் நாடு சேரநாடு. கோதை நாடு எனப்படுவது சேரநாடு. இப்போ அடுத்தது சோழ நாடு. நெல்லை அறுவடை செய்து நெற்போர் மீது ஏறி நாவலோ என்று கூவினர் உழவர்கள். யானைப்படைகளை கொண்ட நாடு சோழ நாடு. நல் யானை கோக்கிள்ளி நாடு சோழ நாடு. கிள்ளி நாடு எனப்படுவது சோழ நாடு. பாண்டிய நாடு. முத்து வளமிக்க நாடு பாண்டிய நாடு. முத்துக்களால் ஆன வெண்கொற்றக் குடையை உடைய நாடு பாண்டிய நாடு. நகை முத்த வெண்குடையான் நாடு எனப்படுவது பாண்டிய நாடு. வெண்குடையான் நாடு எனப்படுவது பாண்டிய நாடு. முத்தொள்ளாயிரம் நூல் வெண்பாவால் எய்தப்பட்ட நூல். மன்னர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் சேர, சோழ, பாண்டியர் என்று பொதுவாக பாடுகிறது. மூன்று மன்னர்களை பற்றி பாடப்பட்ட தொள்ளாயிரம் பாடல்களை கொண்ட நூல் என்பதால் முத்தொள்ளாயிரம் என்று பெயர் பெற்றது. நூல் முழுமையாக கிடைக்கவில்லை. புறத்திட்டு என்னும் நூலிலிருந்து நூற்றி எட்டு செய்யுள்கள் கிடைத்துள்ளன. ஆசிரியர் பெயர் அறிய முடியவில்லை. இவர் ஐந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவராக கருதப்படுகிறார்.